நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு நிகழ்ச்சி எழுதுவார்கள். ஒரு வயதான முதியவர், நல்ல வயது முதிர்ந்தவர், கைத்தடி ஊன்றி நடக்கிற நிலைக்கு வந்து விட்டார். கைத்தடி இல்லாம நடக்க முடியாது. இப்ப அந்த காலத்துல கைத்தடியின் கீழ் பகுதியில் இந்த ஆட்டின் கால் குழம்பின் அந்த குழம்பை போல அந்த கொல்லனிடத்திலே போய் சொல்லுகிறார், எனது கைத்தடிக்கு கீழே இரும்பாலான ஒருவித கொக்கியை வைத்து தாருங்கள், ஒருவித லாடம் போன்ற நல்ல உறுதியாக பற்றி பிடிக்கிற சறுக்கி விழாத அளவிற்கு இரும்பினாலான ஒரு லாடம், மிக நீண்ட காலம் உழைக்கிற அளவிலான ஒரு லாடம் வேண்டும் என்று கேட்கிற போது அந்த நிகழ்ச்சியில எழுதுவார்கள், மலக்குல் மௌத் அருகிலேயே நிற்பார்கள். ஏன்னா அன்னைக்கு அவருக்கு மௌத்துடைய நாள். இப்ப இவரது திட்டம் நீண்ட காலம் அந்த குச்சி உழைக்க வேண்டும், இன்னமும் பல ஆண்டுகள் நான் அதை பயன்படுத்த வேண்டும் என்று. ஆனால் மலக்குல் மௌத் அருகிலே வந்து நின்று அவர் கிளம்ப வேண்டிய நேரம் அது, உலகை விட்டு புறப்பட வேண்டிய நேரம். கண்ணியமிக்கவர்களே, இப்ப அல்லாஹ்வின் திட்டம் என்றைக்கு அல்லாஹ் தவணையை எழுதுகிறானோ குறித்த நேரத்திலே அது நடந்தேறும். கண்ணியமிக்கவர்களே, அவனின் காரியம் மாத்திரமே ஜெயிக்கும். இந்த உள்ளத்திலே நாம் ஆழ பதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த புரிதல் இல்லாமல் நிறைய கற்பனைகளில் உழன்று கொண்டிருக்கிறோம். நிறைய பெரிய பெரிய ஆடம்பரமா வீடு கட்டணும். எனவே அந்த பொருளாதார தேவைக்காக நிறைய உழைப்பு. இப்ப ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் பெரும்பாலான நேரங்களை வருமானங்களை சேர்ப்பதிலேயே செலவழிப்பது. ஃபர்லான தொழுகைகளில் கூட கவனம் இல்லை. குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் கூட அதை எடுத்து பார்ப்பதற்கு ஓதுவதற்கு நேரம் தருவதில்லை. அல்லாஹ்வை திக்ர்கள் செய்வதற்கு நேரம் இல்லை. குடும்பத்தோடு அமர்ந்து நல்ல முறையில் சிரித்து பேசி மகிழ்வதற்கு நேரம் இல்லை. கண்ணியமிக்கவர்களே, உறவுகளை தேடி போய் அரவணைத்து உதவிகள் செய்வதற்கு நேரம் இல்லை. காரணம் ஒரே குறிக்கோள், பொருளாதாரம். இப்ப மரணத்தை மறந்து வாழ்கிற, மரணம் எந்த நொடியிலும் வரலாம் என்கிற சிந்தனை இல்லாத ஒரு வாழ்வு ஒருவித இயந்திரமான நிலைக்கு நம்மை கொண்டு சென்றிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் அல்லாஹ் குறிப்பிடுவான்.